வணக்கம், welcome to ஒரு VeetuThalaivi channel. இன்றைக்கி நம்ம டென் கே சப்ஸ்கிரைபர், நம்ம டென் கே ஃபேமிலியை வந்து நான் வந்து சம்பாரிச்சிருக்கேன். Thank you so much. எல்லோரும் என் கூட இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எப்பவும் இந்த மாதிரி சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துட்டே இருங்க. Thank you. Republic day கோலம் most requested video. Republic day கோலம் போடுங்க அக்கா, கோலம் போடுங்க அக்கா. தங்கச்சிங்க அக்காங்க எல்லாருக்காகவும் ரிபப்ளிக் டே கோலம் போட்டாச்சு. மழை பெஞ்சதுனால போட முடியல. இன்றைக்கும் என்ன ஆச்சுன்னு பாருங்கள். ஆஃப் அன் ஹவரில் எப்படி இருந்தேனா எப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கும் மழை வந்துருச்சு. அதனால் ரொம்ப சிம்பிளாகவே இன்றைக்கி போட்டுருவோம் அப்படின்னு போட்டாச்சு. நாளைக்கு மழை பெய்யலைன்னா இன்னும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட்டு காட்டணும்னு எனக்கும் ஆசை தான். ஆனால் மழை பெஞ்சதுனால சரி சிம்பிளாக முடிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு உள்ளே ஓடி வந்தாச்சு. ஓகே, இந்த கோலம் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாருங்கள். ரொம்ப சிம்பிளான கோலம் தான். புதுசாக என்னக்கா பெருசாக எதிர்பார்த்தேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. மழை பெஞ்சதுனால அப்படி. ஓகே, சிம்பிளாகிடுச்சு. ஓகே, அப்புறம் வந்து நம்ம பொங்கல் கோல போட்டியில் போட்டோம் இல்லையா, ஹெச்எம்எஸ் காலனி மதுரையில். அந்த கோலம் வந்து அதுக்கு அந்த வீடியோக்கான கமெண்ட்ஸ் வந்து இன்னும் படிக்கவே இல்லை. உங்களுக்குலாம் அதெல்லாம் படித்து காட்டணும்னு எனக்கும் ஆசை. பட் நேற்று கோலம் போடலைங்கிறனால அதை படித்து காட்ட முடியல. இன்றைக்கி இதை படித்து காட்டுறதுக்காகவே நான் அந்த மழையோடையே கோலம் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். பாரதி பாலா சிஸ்டர், ஓகே, இந்த கமெண்ட்ஸ் படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிக்கல, வளவலன்னு பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னா, கோலம் உங்களுக்கு வேணும் ஆனால் நான் பேசுகிறது செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு மியூட் போட்டுக்கோங்க. வால்யூம் ரெடியூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். பாரதி பாலா சிஸ்டர், கோயில் வாசலில் த்ரீ டி கோவில் மேற்கூரை கோலம் சூப்பர் சிஸ்டர். அவசரத்தில் போட்டாலும் சூப்பராக போட்டிருக்கீங்க. முதல் பரிசு கொடுத்துருக்கலாம், பரவாயில்ல. கோயில் வாசலில் உங்களுக்கு ஒரு கோலம் போட கொடுப்பனை கிடச்சிருக்கு, அதுவே சந்தோஷம். ஆமாம் சிஸ்டர், கண்டிப்பாக. கோலம் போடும்போது காலப காலபைரவர்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணாங்க. பாப்பா சூப்பராக கோலம் போட்டாங்க. பாப்பாக்கும் தம்பிக்கும் விஷ் பண்ணியிருக்கீங்க சிஸ்டர், ரொம்ப நன்றி. அதில் ஒரு தம்பி வந்து ரங்கோலி போடுறதுல அக்கா எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க போலன்னு சொன்னாங்க. எனக்கு உண்மையிலேயே அவங்க எக்ஸ்பர்ட் தான் தம்பி அப்படின்னு சொல்லணும் போல் இருந்துச்சு. நீங்கள் சொல்லலைனாலும் நான் ஃபீல் பண்ணுறேன் சிஸ்டர், நீங்கள் சொன்ன மாதிரி. Thank you sister, ரொம்ப அழகாக இருக்கு உங்கள் கமெண்ட்டு. ஸ்ரீ ஹோம்மேட் ப்ராடக்ட், உங்கள் கோலம் அருமை, முதல் பரிசு கொடுத்துருக்கலாம். பரிசை மீறி எல்லோருடைய மனதிலும் நிற்கிறது தான் மிகப்பெரிய பரிசு. ஆமாம் சிஸ்டர், ப்ரைஸை தாண்டி பரிசு வந்து ஜட்ஜஸ்ஸு அவங்களுக்கு அது என்ன வேணாலும் இருக்கலாம், ஆயிரம் பாலிடிக்ஸ் இருக்கலாம். சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும் பாலிடிக்ஸ் நிறைய நடக்குது. ஆனால் அதையும் மீறி எல்லாருக்கும் என் கோலம் பிடிச்சிருந்ததுன்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தேவி சிஸ்டர், கோல போட்டியில் உங்கள் கோலம் போட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன் sister, very thanks. Okay sister, thank you so much, congratulations. நான் வந்து இப்போ கோலம் போட்டு எனக்கு செகண்ட் ப்ரைஸ் கிடைச்சாலுமே என் கோலத்தை போட்டு நீங்கள் ப்ரைஸ் வாங்கினீங்கன்னு சொல்கிறப்போ நானே வாங்கின மாதிரி ஒரு happy feeling. Thank you sister. கோலம் பொங்கல் கோலம், அதனால் முதல் பரிசு அந்த கோலத்திற்கு கொடுத்தது சரிதான். யாருன்னா சுபலதா ஐயாசாமி, நீங்கள் த்ரீ டி போட்டாலும் பொங்க பானையை காணும். Concept is important. So oh okay sister, I accept, நான் எடுத்துக்கிறேன். வெற்றிவேல் மீனாட்சி சிஸ்டர், டுடே கோலம் awesome sister, excellent job, all time favourite sister. உங்களோட கோலம் ரொம்ப பிடிக்கும் சிஸ்டர். பாப்பா சூப்பர்டா தங்கம். Thank you sister. காய் சந்திகை சுரேஷ், புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? குட்டிக்கும் வாழ்த்துக்கள். நன்றி சிஸ்டர். கோமதி கோமி வாழ்த்துக்கள் Mugi sister and family. Thank you thank you sister. Nalini Abhi sister hi super வாழ்த்துக்கள். கோலம் அருமை. பாப்பாவுக்கும் வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் சிவன் கோலம் செகண்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்கலாம். கலரும் வேலைப்பாடும் அதிகம். அவங்க சிம்பிளாக போட்டு முடிச்சு விட்டாங்க. ஹார்டு ஹார்ட் ஒர்க் அவங்க பார்க்கல. பரவாயில்ல சிஸ்டர், அதனால என்ன, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குல்ல. ஸோ என்னை சுற்றி இருந்தவங்க அத்தனை பேருக்கும் பிடிச்சிருந்தது. அதை நான் ஃபீல் பண்ணேன், அது போதும் சிஸ்டர். மகாலட்சுமி பரிசு பெற்றமைக்கு வாழ்த்துக்கள். மூணாவது நாலாவது வட்டத்தில் சிகப்பு நிறம் மற்றும் வேறு நிறம் போட்டிருந்தால் முதல் பரிசு உங்களுக்கு தான் சகோதரி. பசு கோலம் போட்டிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். ஆமாம் சிஸ்டர், ஆஃப் அன் ஹவரில் என்னத்தை சொல்லிங்க. நானுமே போட்டேன், அது எவ்வளோ டார்க்காக வரும் நானும் எதிர்பார்க்கல. நீங்கள் சொல்கிறது க கரெக்டு தான், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். மைதிலி சிஸ்டர், சிஸ்டர் உங்கள் கோலம் சூப்பர், வாழ்க வளமுடன். நன்றி சிஸ்டர். பூங்கொடி ஸ்ரீதர் கோலம் சூப்பர் சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? பிரதீப் சிஸ்டர் ப்ர சூப்பர் பியூட்டிஃபுல் வெரி நைஸ் கோலம், colour super, thank you sister. போட்டுகிட்டே இருக்கும்போதே மழை அப்படியே சின்ன சின்னதாக ட்ராப்ஸ் விட ஆரம்பிச்சிருச்சு. அதுவே கோலம் போடலாமா வேணாமான்னு யோசித்தேன். சரி எப்படி இருந்தாலும் போட்டு முடிச்சிடும் அப்படின்னு போட்டு முடிச்சாச்சு. மங்களாஸ் கிச்சன் மிக அருமை, அற்புதமான திறமை. நன்றி சிஸ்டர். ராமலிங்கம் ப்ரோ பாப்பா சூப்பர் தங்கம் சூப்பர் அக்கா, கங்க்ராட்ஸ் அக்கா. தேங்க்யூப்பா தேங்க்யூப்பா. சண்முக பிரியா சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you sister. இதழ்கள் சிரிக்கட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குது சிஸ்டர். நன்றி sister. Jayanthi sister congratulation sister, thank you sister. காய சந்திகை சுரேஷ் வாழ்த்துக்கள் Mugila sister, thank you sister. Advik Harithra எல்லாரும் கோலமும் சூப்பர், நன்றி சிஸ்டர். என்ன மனசு. முருகேஷ் பாண்டியன் சூப்பர் சிஸ்டர், வாழ்க வளமுடன். நன்றி சிஸ்டர். கற்பகம் கோலம் சூப்பர், கங்க்ராச்சுலேஷன், நன்றி சிஸ்டர். வேலுமுருகன் தேன்மொழி மிகவும் அருமை சொல்லியிருக்கீங்க, நன்றி sister. Parvathi Sathyan super sister, வாழ்த்துக்கள் சிஸ்டர். உங்களோட எஃபர்ட்டுக்கு கண்டிப்பாக ப்ரைஸ் ப்ரைஸ் கிடச்சிருக்கு. உங்கள் பாப்பாவும் உங்களுக்கு அழகாக ஹெல்ப் பண்ணுறாங்க. பாப்பாவுக்கும் வாழ்த்துக்கள் சிஸ்டர், thank you sister. ஆமாம், அவங்களும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஹெல்ப் பண்ணாங்க. ராஜலக்ஷ்மி ராஜி சூப்பர்மா, நெக்ஸ்ட் டைம் ஆன் டைமுக்கு போய் ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட இருந்து இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இட்ஸ் நைஸ்மா. அந்த லாஸ்ட் மினிட்ல டாக் போனதும் நானே பயந்துட்டேன். ஆமாம் சிஸ்டர், ஆமாம் சிஸ்டர், கண்டிப்பாக இனிமேல் கரெக்ட் டைமுக்கு போயிடுறேன். எந்த விஷயத்தையுமே வந்து பக்கத்தில் தானே இருக்குது, சின்ன விஷயம் தானே அலட்சியமாக இருக்கக்கூடாதுங்கிறத நான் இதில் ரியலைஸ் பண்ணேன். சரண்யா தன்ஷி ஹெச்எம்எஸ் காலனி தான் நாங்களும் சிஸ்டர். ஆமாம் சிஸ்டர், நாங்களும் ஹெச்எம்எஸ் காலனி பக்கத்தில் தான் இருக்கோம். ஹெச்எம்எஸ் காலனியே தான். Thank you sister. Thilagam Ganesh வணக்கம் முகிலா, வாழ்த்துக்கள். நன்றிம்மா. சுகன்யா உங்கள் பாப்பா உங்களை விட ஆசையாக இருக்கா போல், ரொம்ப ஹெல்ப் பண்ணுறா வேகமாக. ஆமாம் சிஸ்டர், கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு செம்ம இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இந்த இதில் வந்து கலர் பொடி எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு, லைட் கிரே கலர் வர்றதுக்கு கலர் எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்ம இப்போ த்ரீ டி கலர்ஸில் லைட் ஷேட் கொடுக்கணும், டார்க் ஷேட் கொடுக்கணுன்னா இந்த மாதிரி ஒயிட் பிளாக் பிளாக் கலர் வந்து கொஞ்சம் டார்க் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால ஒயிட்டோட பிளாக்கை மிக்ஸ் பண்ணி நான் வந்து ஒரு கிரே கலர் ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்படி தான் நீங்களும் ரெடி பண்ணிக்கணும். எல்லா கலரும் எல்லா டைம்லேயும் கிடைக்காது இல்லையா? இந்த மாதிரி கலர் மிக்ஸ் பண்ணி நீங்களும் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஜிவி கலெக்ஷன்லேருந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் குட்டீஸ், thank you sister. Nagalakshmi sister super super sister சொல்லியிருக்கீங்க, நன்றி sister. Sadhana Kokila sister super sister, congratulation, thank you sister. Sumathi Shankar very very nice சொல்லியிருக்கீங்க.
ராதிகா ராஜா சூப்பர் அக்கா சொல்லியிருக்கீங்க, நன்றி தங்கச்சி. நிலா ஆர்டிஸ்ட் அக்கா ப்ளீஸ் மதுரையில் காம்படிஷன் நடக்கிறது எனக்கு எங்களுக்கு ப்ளீஸ் இன்ஃபார்ம் பண்ணுங்கக்கா. ஓகேம்மா, கண்டிப்பாம்மா பண்ணிவிடுவோம். இது வந்து அந்த ஏரியாக்குள்ளே இருக்கவங்க மட்டும்தான் போடணும் அப்படின்ட்டாங்கடா, அதான் இன்ஃபார்ம் பண்ணலை. திலகம் அம்மா பேரன் பேத்திக்கு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, நன்றிம்மா. சங்கர் ஜெயா உங்கள் கோலம் சூப்பராக இருக்குது, நான் ஜட்ஜாக இருந்தால் உங்கள் கோலத்துக்கு first prize. Thank you thank you sister. Velmurugan Thenmozhi கோல போட்டியில் எல்லாரும் உங்களுக்கு ஆரவாரம் கொடுத்தது. ஆமாம் சிஸ்டர், ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு அந்த இது, நல்லா இருந்தது. ஜோதிமணி ஜோதி சிஸ்டர் சகோ எங்கள் ஊரில் மழை உங்கள் ஊரில் மழையாக வீடியோ போடலையா? ஆமாம் சிஸ்டர், மழை பெஞ்சதுனால வீடியோ போட முடியல, கோலமே போட முடியல சிஸ்டர். சிவகுமார் சூப்பர் சிஸ்டர் சொல்லிங்க, நன்றி. பிரியா சிவகுருநாதன் நீங்கள் எந்த ஊர் கோலம் எந்த ஊர் கோலம் டாப்? Thank you. நாங்கள் மதுரை. உமா மகேஸ்வரி ஸ்டாலின் உமா சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. ஜிவி கலெக்ஷன்லேருந்து மறுபடியும் உங்கள் சிஸ்டர் உங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்கணும், but judgement wrong, it's okay, but I gave the first prize to you. போதும் சிஸ்டர், வேறு என்ன வேணும்? நீங்களாம் எனக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ்ன்னு சொல்கிறப்ப பெரிய சந்தோஷம் இல்லையா? லைஃப் ஸ்டைல் ஆஃப் எம்எஸ்என் உங்களுக்கு எத்தனாவது ப்ரைஸ் அக்கா? செகண்ட் ப்ரைஸ் தான் தங்கம். திலகம் அம்மா யார்? முகிலாவா கொக்கா? ம் அகல்யா. எங்கள் ஊரில் நடக்கிற போட்டியிலும் அப்படித்தான், எல்லாரும் எனக்கு தான் முதல் பரிசு கிடைக்கும்னு நினைப்பாங்க, ஆனால் அவங்க எனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு கொடுத்துருவாங்க. கரெக்ட், இதுதான் சிஸ்டர் எதிர்பார்த்தேன், அதுதான் அங்கேயும் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கூட பரவாயில்ல, இரண்டாம் பரிசு நீங்கள் அவசரமாக போட்டதால் கோலம் கொஞ்சம் பிசுறு பிசுறாக தெரிஞ்சுது, அதனால் அவங்களுக்கு முதல் பரிசு கொடுத்துருப்பாங்க. நான் அவ்வளோ நல்லா போட்டும் நல்லா இல்லாத கோலத்திற்கு முதல் பரிசு கொடுத்தாங்க, எனக்கு மூன்றாம் பரிசு ஏமாற்றிட்டாங்க. என்ன பண்ணுறது சிஸ்டர், எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த சந்தோஷத்தையே நம்ம எடுத்துக்கிட்டு வந்துட வேண்டியதுதான். இதுக்கு நாலு பேர் ரிப்ளை வேறு பண்ணியிருக்காங்க. மைத்திலி சிஸ்டர் சேம் சிஸ்டர், எல்லாரும் என் கோலம் சூப்பர்னு சொன்னாங்க, ஆனால் தேர்ட் ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க. ஆமாம் சிஸ்டர், இதுதான் நடக்குது. அகல சிஸ்டர் எல்லா இடத்துலையும் இப்போ இப்படித்தான் போகலாம். ஆமாம், எல்லா இடத்துலையும். எந்த ஊர் சிஸ்டர்? எந்த ஒரு கீரமங்கலம் புதுக்கோட்டை மாவட்டத்துலேயும் இந்த மாதிரி தான் நடந்துச்சான். ஸோ நமக்கு வந்து நடந்தது எல்லாருக்கும் நடக்குது அப்படிங்கிறதுனால இதை அக்செப்ட் பண்ணிக்கலாம். பொன்மலர் மாரி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. சூர்யாச்சலம் உன் கோலம் பிடித்திருக்கிறது, உன்னை ரொம்ப பிடித்திருக்கிறது. நன்றி நன்றி, thank you. Gowri Rayar Ani sister super சொல்லியிருக்காங்க, நன்றி. அவங்க பொண்ணுக்கு போட்ட கோலம்லாம் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன். மெய்யனாச்சி சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, நன்றி சிஸ்டர். கருணா சத்யசீலன் அப்படிங்கிற இல்லை, உங்கள் கோலம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. How long does it take to take this kolam? ஒரு ஒன் ஹவர் சிஸ்டர். அந்த பெரிய கோலம் இல்லையா, அது ப்ளூ கலர், அதனால ஒன் ஹவருக்கு மேலே தான் ஆச்சு. குட்டி கோலம்னா ஆஃப் அன் ஹவர்லேயே போட்டுடலாம் சிஸ்டர். முத்து மாணிக்கம் சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. விஹான் சுப்பு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ராதிகா ராஜா செம்ம சூப்பர் கோலம் அக்கா சொல்லியிருக்கீங்க, thank you தங்கச்சி. புகழ் புகழ் சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. துலாலா மேனகா சூப்பர் அக்கா சொல்லியிருக்கீங்க, நன்றி. விஜயலக்ஷ்மி சூப்பராக சொல்லியிருக்கீங்க, thank you. Sasirekha super sister சொல்லியிருக்கீங்க, நன்றி. சண்முகப்பிரியா தினேஷ்குமார் சூப்பர் சொல்லியிருக்காங்க, thank you. Malathi super sister சொல்லியிருக்கீங்க, நன்றி. கண்ணன் சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. சௌமி சுரேன் சூப்பர் சிஸ்டர், அழகாக இருக்குது. இந்த கோலம் போட்ட உங்களுக்கு இவ்வளோ டைம் ஆச்சு sister? Ah one hour sister. Hema Hemalatha very nice very nice excellent, thank you sister. Silambarasi heart கொடுத்துருக்காங்க. ஸ்ரீதேவி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது சகோ, என் கண்ணை பறிக்கிறது அழகு, சூப்பர், வாழ்த்துக்கள். நன்றி நன்றி, thank you. Rajeswari நானும் போட்டேன்மா, நீங்கள் ரொம்ப அழகாக போட்டிருக்கீங்க, thank you sister. ஜீவரே ஜீவாரேகா சூப்பராக சொல்லியிருக்கீங்க, நன்றி. அருள்மொழி அல்லி அல்லிமுத்து சூப்பர் சொல்லியிருக்கீங்க, thank you. Muthulakshmi super சொல்லியிருக்கீங்க, நன்றி. எழிலரசி சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. சுதாராணி வெரி வெரி நைஸ் வாவுன்னு சொல்லியிருக்காங்க, நன்றி. சரவணான் சரவணன் சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. சார்வின் கீதா சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, thank you so much. Comment பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிகள். நம்ம சேனல் பார்த்துட்டே இருக்கீங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி சிஸ்டர், நம்மளோட பாக்ஸ் கோலத்துக்கு சூப்பர் சொல்லியிருக்காங்க, thank you sister. Chellammal அப்படிங்கிற அம்மா மேட்டூர்லேருந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பாக்ஸ் கோலம் போட்டாங்களாம், சூப்பராக வந்துச்சான், நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நன்றி அம்மா, ரொம்ப சந்தோஷம் உங்கள் கமெண்ட் பார்த்ததில். ஸ்லோவாக காட்டினதுக்கு மன்னிக்கவும், இன்றைக்கி நிறைய கமெண்ட்ஸ் இருக்கிறதுனால தான் இப்போ குட்டி கோலம் வேறு போட்டோமா, மழை பெஞ்சதுனால பெருசாக போட்டு நமக்கு பெரிய வீடியோ காட்டியிருந்தால் தெரிஞ்சிருக்காது. ஸோ அதனால் இன்றைக்கி சின்ன கோலமாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக காட்டியிருக்கேன். அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு க கவர் ஆகிடும்னு நினைக்கிறேன். ராஜலக்ஷ்மி சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹலோ முகிலா, நானும் அழகாக கோலம் போடுவேன், என் கோலத்தில் எனக்கு சிறிது கர்வம் உண்டு, ஆனால் உன் கோலம் சூப்பர் கண்ணு, நான் வால்பாறை எந்த மலை குளிரிலும் கோலம் போடுவேன், நாளைக்கு இந்த கோலம் தான் போட போகிறேன், நன்றி தோழி சொல்லிங்க. நேற்று நைட் இந்த கமெண்ட் வந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறப்ப எனக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. மழை பெஞ்சாலும் பரவாயில்ல கோலம் போட்டுருவோம் அப்படின்னு தோன்ற அளவுக்கு நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணிட்டீங்க. Thank you sister. உங்கள் கோலத்தில் நீங்கள் கர்வம் இருக்குன்னு சொல்லி அதை விட பெஸ்ட்டுன்னு என்ன அப்ரிஷியேட் பண்ணியிருக்கீங்க இல்லையா, ரொம்ப நன்றி sister, thank you so much. Muthulakshmi very cute Raj எல்லாம் சொல்லியிருக்கீங்க. பாப்பாவோட கோலத்துக்கு பாப்பா ஒரு ஜூஸ் பாட்டில் மாதிரி கோலம் போட்டிருந்தாங்களா அதுக்கு. கோபி அக்கா ரிபப்ளிக் டே கோலம் போடுங்க, போட்டுட்டோம் போட்டுட்டோம் சகோ, உங்களுக்காகவே போட்டாச்சு. வினோத்குமார் வா வெரி நைஸ் சொல்லியிருக்கீங்க, நன்றி. விஜயலட்சுமி சிஸ்டர் சூப்பர் பாப்பா சொல்லியிருக்கீங்க, நன்றி. ஜெயஸ்ரீ பாலாஜி வாவ் சொல்லியிருக்கீங்க, நன்றி. பூங்கொடி ஸ்ரீதர் இந்த மாதிரி பேசிட்டே கோலம் போடுறது எனக்கு பிடிச்சிருக்கு, வெரி நைஸ் சொல்லியிருக்கீங்க, thank you thank you so much. Muthumanickam super சொல்லியிருக்கீங்க, நன்றி. மகேஸ்வரி சொல்ல வார்த்தைகள் இல்லை சகோதரி சொல்லியிருக்கீங்க, thank you so much. Geetha Nagalakshmi ரொம்ப அருமையாக இருக்குமா கோலம், பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக ரொம்ப அருமையாக இருக்குங்க, வாழ்க வளமுடன் சொல்லியிருக்கீங்க, thank you sister.
Parvathi Sathyan very nice super sister fantastic சொல்லியிருக்கீங்க. நம்மளோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட கோலம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நேற்று ஷார்ட்ஸாக போட்டிருந்தோம் இல்லையா, அதுக்கு வந்த comment. Sathya S P all are fantastic கோலங்கள், அழகான கோலங்கள், super mass, I love this கோலங்கள், நன்றி சிஸ்டர். சத்யா எஸ்பி ஒவ்வொரு திறமைக்கும் பாராட்டுக்கள் சொல்லியிருக்கீங்க, நன்றி சிஸ்டர். இதழ்கள் சிரிக்கட்டும்லேருந்து நிறைய ஹார்ட்டின் கொடுத்துருக்கீங்க. உங்களோட பொன்னான நேரங்களை வந்து யூஸ் பண்ணி ஒரு ஹார்ட் கொடுக்குறதோ, ஒரு லைக் கொடுக்குறதோ, ஒரு ஷேர் பண்ணுறதோ, ஒரு பெரிய கமெண்ட் கொடுக்குறதோ ரொம்ப பெரிய விஷயம். அந்த அதை நான் வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறதுனால தான் அதை நான் எல்லாருக்குமே ரீட் பண்ணி காட்டுறேன். இது மற்றபடி எனக்கு இவ்வளோ கமெண்ட் வந்திருக்கு, அதை நீங்கள் எல்லோரும் கேளுங்க அப்படின்னு பெருமைப்பட்டுக்கிறதுக்காக நான் வந்து இந்த விஷயத்தை நான் செய்யலை. எனக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க இல்லையா, அந்த வேல்யூபிளான டைமை வந்து நான் ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் கமெண்ட்ஸ் ரீட் பண்ணுறேன். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டெய்லி டெய்லி உங்கள் கூட இப்படி பேசுகிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் நான் பேசுகிறத கேட்குறீங்கன்னு நினைக்கிறப்போ அது ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப ஹாப்பி. எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் உங்களோட கமெண்ட்ஸ் பார்க்குறப்பையும் உங்கள் கமெண்ட்ஸை ரீட் பண்ணுறப்பையும் ரொம்பவே மனசு ரிலாக்ஸ் ஆகிடும். அதுக்கு வந்து ஒரு ஒரு சிஸ்டர்ஸ்க்குமே நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். Thank you so much for வாட்சிங். இந்த கோலம் நல்லா இருந்துச்சுன்னா, அப்பா ரிபப்ளிக் டே வருது, இந்த கோலத்தை போட்டு சூப்பராக அசத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சிஸ்டர்ஸ் நமக்கு நிறைய கோலம் போட்டு அனுப்பியிருக்காங்க. அந்த கோலங்கள் எல்லாம் இது வந்து மகாலட்சுமி ஸ்மூத் சகோ ஒரு விருதுநகர் கோலம் காம்படிஷனில் போட்டு அவங்க வாங்கின ப்ரைஸ். இதை நான் ரொம்பவே சந்தோஷமாக உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன். கங்க்ராச்சுலேஷன் சிஸ்டர். இது திலகம் அம்மா வந்து ரொம்ப அழகாக கோலம் போட்டு நமக்கு அனுப்பியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குமா. நேற்று உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு பார்த்தேன். அவங்களோட பர்த்டேக்கு என்னோடய வணக்கங்கள்மா. ரொம்ப அழகாக நம்மளோட கோலங்களை ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்க. பத்மா பாரதி சிஸ்டரும் போட்டிருக்காங்க. எல்லாரோட அப்ரிசியேஷன் அண்ட் ப்ரைஸஸ் வின் பண்ணியிருக்காங்க. Super sister, super. Sowrirayar அனி சிஸ்டரோட பொண்ணு வந்து இந்த கோலங்கள்லாம் போட்டிருக்காங்க. குட்டி பாப்பா இவ்வளோ அழகாக கோலம் போட்டிருக்கதை பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃப்யூச்சரில் இதை விட சூப்பர் சூப்பரான ஆர்ட், ட்ராயிங் எல்லாத்துலேயும் நீங்கள் சூப்பராக ஃபேண்டாஸ்டிக்காக வருவீங்கடா. வாழ்த்துக்கள்மா. தேன்மொழி சிஸ்டர் அவங்க வந்து நம்மளோட த்ரீ டி கோலத்தை ட்ரை பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது சிஸ்டர், நல்லா ட்ரை பண்ணியிருக்கீங்க, ரொம்ப அழகாக இருக்குது. செல்வி சிஸ்டர் பக்கா பர்ஃபெக்டாக கோலம் போட்டிருக்கீங்க. இந்த கோலத்தை எனக்கு இமேஜஸாக சென்ட் பண்ணுங்கள் சிஸ்டர். அப்புறம் மீனாட்சி சிஸ்டர் வந்து சூப்பராக போட்டிருக்காங்க. இவங்க வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஒர்க் பண்ணிட்டு இவ்வளோ அழகாக மயில் போட்டிருக்காங்க. மகாலட்சுமி சேது சிஸ்டர் ரொம்ப நைஸ், ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர், thank you. நம்ம கோலங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், போட தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நாளைக்கு ஒரு ரிபப்ளிக் கோலத்தோட மீட் பண்ணுறேன். பாய்.